சொத்து வரி நிலுவை வைத்துள்ள முதல் நூறு பேர் கொண்ட பட்டியலை இணையத்தில் வெளியிட சென்னை மாநகராட்சி நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. நீண்ட காலமாக நிலுவை வைத்துள்ளவர்களில் அதிகபட்ச நிலுவைத் தொகை அடிப்படையில் முதல் நூறு பேர் கொண்ட பட்டியலை முதலில் வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் மாநகராட்சி மாமன்ற அனுமதி கிடைத்தவுடன் பட்டியல் இணையதளத்தில் வெளியிடப்படவுள்ளது. உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் மே இருபத்தி எட்டாம் தேதி அன்னதானம் வழங்கப்படும் என்று நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் அறிவித்துள்ளது. அதன்படி தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து சட்டப்பேரவை தொகுதிகளிலும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அண்மை காலமாக பேசி வரும் கருத்துக்கள் அவர் மிகவும் பதற்றம் மற்றும் தோல்வி பயத்தில் இருக்கிறார் என்பதை உணர்த்துகிறது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஆறு புதிய அரசு மருத்துவக் கல்லூரிகளை அமைப்பதற்கான இடங்களை இறுதி செய்யுமாறு மாவட்ட நிர்வாகங்களுக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அறிவுறுத்தியுள்ளது. அதன்படி சம்பந்தப்பட்ட மாவட்டங்களில் தலா இருபத்தைந்து ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்படும் என்றும் அதன் அடிப்படையில் இரு கட்டமாக புதிய மருத்துவக் கல்லூரிகளுக்கு அனுமதி கோரி தேசிய மருத்துவ ஆணையத்திடம் விண்ணப்பிக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு வெத்து வேட்டு, காலி பெருங்காய டப்பா என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் விமர்சித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஜெயலலிதாவை பாராட்டுவதில் சூழ்ச்சி உள்நோக்கம் உள்ளது. அண்ணாமலையின் உளறல்களை யாரும் பொருட்படுத்தவில்லை. அவர் சோசியல் மீடியா வைத்திருக்கிறார், அதை வைத்து வைரல் செய்கிறார். அண்ணாமலை ஒரு வெத்து வேட்டு, காலி பெருங்காய டப்பா, அதில் வாசமே இருக்கும், உள்ளே ஒன்றும் இருக்காது என்றும், ஓ பன்னீர்செல்வம் அதிமுகவில் இருந்தவரை நற்குணங்கள் இருந்தது, அவர் நியாயவாதியாக இருந்தால் விளக்கம் சொல்லட்டும், நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் எதிர்த்து ஓட்டு போடவில்லை என்று சொல்லட்டும், பதினோரு எம்எல்ஏக்கள் போட்டார்கள் அல்லவா அதை சொல்லட்டும், ஜெயலலிதா இருந்தவரை கௌரவமாக இருந்தோம், ஓபிஎஸ் பதவி ஆசையால் எல்லோரும் கேவலப்படுகிறோம் என்றும் ஆர் பி உதயகுமார் பேசியுள்ளார். கோடை விடுமுறையை தொடர்ந்து அடுத்த மாதம் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கவுள்ளதால் சிவகாசியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தேவையான நோட்டு புத்தகங்கள் தயாரிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் பட்டாசு தீப்பெட்டி உற்பத்தியை தொடர்ந்து பெயர் பெற்றது அச்சு தொழிலாகும். இந்த தொழிலில் இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான தொழிலாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். ஆண்டிற்கு சுமார் நூறு கோடி அளவில் நோட்டு புத்தகங்கள் அச்சடிக்கப்படுவதும் குறிப்பிடத்தக்கது.
மதுரையை தலைமையிடமாக கொண்டு இயங்கிய நியோமேக்ஸ் நிதி நிறுவனம் ஐந்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் முதலீட்டாளர்களிடம் மோசடி செய்தது. இதுகுறித்து பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிந்து நிறுவனத்தின் இயக்குநரான வீரசக்தி கமலக்கண்ணன் உட்பட பத்துக்கும் மேற்பட்டோரை கைது செய்தனர். இவ்வழக்கு மதுரை மாவட்ட டான்பிட் நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இந்த வழக்கில் தொடர்புடைய தேனி மாவட்டம் கம்பத்தைச் சேர்ந்த தனுஷ் என்பவரை பல மாதங்களாக பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் தேடி வந்தனர். தலைமறைவாக இருந்த அவரை நேற்று முன்தினம் கம்பத்தில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளனர். இவர் தேனி பகுதியில் ஏஜென்ட்டாக செயல்பட்டு பல கோடி ரூபாய் வரை முதலீட்டாளர்களிடம் பணம் பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஜார்க்கண்டின் சத்ரா மாவட்டத்தில் தந்தை மகனை நக்சல் தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சத்ரா மாவட்டத்தில் குண்டா காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. பழங்குடியினத்தைச் சேர்ந்த முப்பது வயது மதிக்கத்தக்க இளைஞரும் அவரது தந்தையும் காவல்துறைக்கு தங்களை பற்றி தகவல் கொடுப்பதாக கூறி நக்சல்கள் அவர்களை சுட்டுக் கொன்றுள்ளனர். இந்திய எண்களை காண்பித்து வரும் அனைத்து சர்வதேச மோசடி தொலைபேசி அழைப்புகளையும் தடுக்குமாறு தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்திய தொலைபேசி எண்களுடன் சர்வதேச மோசடி கும்பல் அழைப்புகளை மேற்கொண்டு இந்தியர்களிடம் இணைய குற்றம் மற்றும் நிதி மோசடிகளில் ஈடுபடுவதாக தகவல் கிடைத்ததை அடுத்து மத்திய தொலைத்தொடர்புத்துறை இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. எல்லைக்கு அப்பால் உள்ள ஜிகாதிகள் காங்கிரஸ் சமாஜ்வாதியை ஆதரிக்கின்றனர் என்று பிரதமர் நரேந்திர மோடி விமர்சித்துள்ளார். மேலும் நாட்டை பல தசாப்தங்கள் பின்னோக்கி அழைத்துச் செல்வதே இண்டி கூட்டணியின் விருப்பம் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். தெற்கு கோவா மாவட்டத்தில் உள்ள தொழிற்பேட்டையில் சாலையோர குடிசைகள் மீது தனியார் பேருந்து மோதியதில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர், ஐந்து பேர் பலத்த காயமடைந்துள்ளனர். மக்களவைத் தேர்தலில் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரியை தோற்கடிப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர் அமித்ஷா, மகாராஷ்டிர துணை முதலமைச்சர் தேவேந்திர பட்னவிஸ் ஆகியோர் பணியாற்றியதாக சிவசேனை உத்தவ் பிரிவு கட்சியின் மூத்த தலைவரான சஞ்சய் ராவத் தெரிவித்துள்ள கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களில் வீட்டில் இருந்து பணிபுரியும் முறை பற்றி தெரியும். ஆனால் இப்போதுதான் முதல் முறையாக சிறையில் இருந்து பணியாற்றியவரை கேள்விப்படுகிறேன் என்று டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை குறித்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கிண்டலாக பேசியுள்ளார். பிரதமர் மோடி தன்னம்பிக்கையை இழந்துவிட்டார். மத்தியில் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வராது என்பதை உணர்ந்து அவர் தனது பேச்சுக்களில் தடுமாறுகிறார் என்று சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் விமர்சித்துள்ளார்.